ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1654வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஆறாம் திருமொழியினுடைய ஐந்தாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த எட்டாம் பத்து பெரிய திருமொழியின் எட்டாம் பத்து முழுக்க 100 பாசுரங்களும் 10 திருமொழிகளும், அதாவது 10 பதிகங்களும் திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழிகளாகும். முதல் 5 திருமொழிகள் ஏற்கனவே நாம் அனுபவித்தபடி தாய் பாசுரமாகவும் மகள் பாசுரமாகவும், அதாவது தலைவி பாசுரமாக சென்றன. அடுத்து வரக்கூடிய மீதமுள்ள இந்த 5 திருமொழிகளும், அதிலே முதல் திருமொழி இது, திருமொழிகளும் ஆழ்வாருடைய வாக்காக வருகின்றன. இந்த திருமொழி ஆறாம் திருமொழி, தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் வாருங்கள் கண்ணபுரம் தொழலாம், கண்ணபுரம் தொழுவதே நாம் உய்வதற்கு வழி என்று தனது தன்னை போல அந்த பிரிவாற்றாமையால் வருந்தி இருக்கக்கூடிய வைணவர்களை அழைத்து, வைணவர்கள் என்ன உலகத்தவரையெல்லாம் அழைத்து தொண்டீர் என்று அழைத்து கூறுகிறார் இப்பாசுரத்திலே. எப்படி ஆண்டாள் நாச்சியார் வையத்து வாழ்வீர்கள் என்று அழைத்து அனைவரும் வாருங்கள், நாம் நாராயணனை தொழுவோம், அவனுக்காக இந்த மார்கழி மாதத்திலே நீராடுவோம், அவனிடம் பறை பெறுவோம் என்று அழைத்தாள் அல்லவா, அதுபோல இவரும் தொண்டீர் வாருங்கள் கண்ணபுரம் தொழுவோம் என்று சொல்கிறார். இன்றைய பாசுரம். முன் பாசுரத்திலே வியப்புச் சுவையை நுகர்ந்தவர். வியப்புச் சுவை என்ன? முன் பாசுரத்திலே கடலை வற்ற வைத்தது, குரங்குகளை கொண்டு அணையிட்டது, இவையெல்லாம் அதான் வியப்பு. மருட்கை சுவை என்று பார்த்தோம். மருட்கை சுவை என்றால் வியப்பு. இப்படியெல்லாம் ஒருவன் செய்ய முடியுமா? இப்படியெல்லாம் ஒரு லீலை சேஷ்டிதங்கள் நடக்க முடியுமா? எம்பெருமானுக்கு நித்தியசூரிகள் கைங்கரியம் செய்வதற்கு கூடவே இருக்கிறார்கள். அனந்தாழ்வான் இருக்கிறான், கருடன் இருக்கிறான், சங்கு சக்கரம் பாஞ்ச சன்னியமும் திருவாளியும் இருக்கிறது, திவ்ய ஆயுதங்கள் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நித்திய சூரிகள் அவனுக்கு கைங்கரியம் செய்வதற்காக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எம்பெருமானுக்கே கைங்கரியம் செய்வது மட்டுமே அவர்களுடைய இது வேலை. அதில் தான் அவர்களுக்கு மகிழ்ச்சி, வேறொன்றும் தெரியாது. இந்த உலகத்தினுடைய சுவடுகள் இங்கே என்ன, இங்கே இருக்கக்கூடியது ஒன்றும் தெரியாது. எம்பெருமான் தான். அப்படிப்பட்டவர்கள் இருக்கும்போது, அவர்களெல்லாம் இருக்கும்போது, அவர்கள் ஒன்றும் செய்யாமல், அவர்கள் உதவி இல்லாமல் குரங்குகளை வைத்து அணை கட்டி இலங்கைக்கு சென்று அந்த குரங்கு படையை வைத்து வென்றான் அல்லவா, அதுதான் வியப்பு. அந்த வியப்பு சுவையை, அந்த மருட்கை சுவையில் ஈடுபட்டு சென்ற பாடலிலே பாடினார். அதை அனுபவித்தோம்.
இந்த பாடலிலே காமனுக்கு தாதை கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருப்பவன் என்கிறார். கண்ணபிரானுடைய சேஷ்டிதங்களுக்கு வந்துவிட்டார். முன் பாடலில் வியப்பு சுவையை நுகர்ந்தவர் இந்த பாடலிலே சக்கரவர்த்தி திருமகனுடைய வெகுளிச் சுவையை ஏனைய அவதாரங்களின் நடுநிலை உவகைச் சுவைகளுடன் கூட அனுபவிக்கிறார். கண்ணன் மன்மதனுடைய அம்சமாகிய பிரத்யும்னனுக்கு பிறந்தவன், மன்னிக்க வேண்டும், பிரத்யும்னனுக்கு தந்தை. அதனாலே காமனை பயந்தவனானான். காமனுக்கு தந்தை கண்ணன் என்ற பொருள். ஆமையாகி அரியாகி அன்னம் ஆகி அந்தணர்தம், ஆமை ஆகி அரியாகி அன்னம் ஆகி அந்தணர்தம், ஓமம் ஆகி ஊழி ஆகி, ஓமம் ஆகி ஊழி ஆகி, உவரி சூழ்ந்த நெடும்புணரி, உவரி சூழ்ந்த நெடும்புணரி, சேம மதில் சூழ் இலங்கைக்கோன், சேம மதில் சூழ் இலங்கைக்கோன், சிரமும் கரமும் துணித்து முன், சிரமும் கரமும் துணித்து முன், காமன் பயன்தான் கருதுமூர், காமன் பயன்தான் கருதுமூர், கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஆமையாகி அரியாகி அன்னம் ஆகி அந்தணர்தம் ஓமமாகி ஊழியாகி உவரி சூழ்ந்த நெடும் புணரி, சேமமதில் சூழ் இலங்கைக்கோன் சிரமும் கரமும் துணித்து முன் காமன் பயந்தான் கருதுமூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. காமனை பயந்தவன் ஊர் திருக்கண்ணன், கண்ணனம்பெருமானுடைய ஊர் கண்ணபுரம் நாம் தொழுதும். எல்லா அவதாரங்களையும் சொல்லி அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் பரமாத்மா அவன்தான் கண்ணன், அவன்தான் ராமன், அவன்தான் அனைத்து அவதாரங்களையும் செய்தவன். அப்படிப்பட்டவனுடைய ஊர் கண்ணபுரம், அதை நாம் தொழுதுமே என்கிறார் இந்த பாடலிலே. இனி இந்த பாடலுக்கான பொருள், நேரடியான பொருளை பார்க்கலாம். ஆமையாகியும் நரசிம்மம் ஆகியும் அன்னம் ஆகியும், அப்படி அவதரித்தவன், ஆமையாக அவதரித்தவன், நரசிம்மமாக அவதரித்தவன், அன்னமாக அவதரித்தவன். பிராமணர்களுடைய யாகங்களிலே, அந்தணர்களுடைய யாகங்களிலே ஆராதிக்கப்படுபவனும், பிரளய காலத்தில் உள்ளவனும், பிரளய காலத்தில் உலகத்தையெல்லாம் காத்தவனும் ஊழியானவனும், அலைகளையுடைய கடலினால் சூழப்பட்டதும் மதில்களால் சூழப்பட்டதுமான இலங்கைக்கு தலைவனான ராவணனுடைய தலைகளையும் தோள்களையும் அறுத்தொழித்தவனும் முன்பு ஒரு முறை மன்மதனை பிள்ளையாக பெற்றவனுமான எம்பெருமான் திருவுள்ளம் பற்றி இருக்க பெற்ற ஊர், அவன் உகந்தருளி இருக்கக்கூடிய ஊர் கண்ணபுரமாகும். அதை நாம் வணங்குவோம் வாரீர் தொண்டீர் என அழைக்கிறார் ஆழ்வார். துர்வாச முனிவனது சாபத்தினாலே தேவர்களெல்லாம் அவர்கள் சொத்துக்கள்லாம் போய் அவர்கள் தரித்திரர்களானார்கள். அந்த தரித்திரர்களான அமரர்களுக்கு கடலில் இருந்து அமுதம் எடுத்து கொடுத்தருள்வதற்காக மந்திரமலையை மத்தாக நாட்டி வாசுகி என்னும் மகாநாகத்தை கடைகயிறாக நாணாக பூட்டி பாற்கடலை கடையும் போது மத்தாகிய மந்தரமலை கடலின் உள்ளே அழிந்து விடாதபடி அந்த மலையின் கீழே சென்று அதனை தனது முதுகின் மீது தாங்கிக் கொள்வதற்காக ஆமையாய் கூர்மமாய் அவதரித்தான் எம்பெருமான். கூர்மாவதாரம். இரணியனது செருக்கை நீக்கி பிரகலாதாழ்வானை பாதுகாத்தருள்வதற்காக நரசிம்ம ரூபையாய் திரு அவதரித்தான் எம்பெருமான். தன்னுடைய பக்தன் ஒருவன் அவன் துன்பப்படும் போது அவன் துன்பத்தை காப்பதற்காக ஒரு தூணிலிருந்து துரும்பிலிருந்து கூட வந்திருப்பான். ஆனால் தூணிலிருந்து இதில் இருக்கிறானா என்று கேட்ட கேள்விக்கு பதிலாக ஆம், இந்த தூணில் இருக்கிறான், எல்லா இடத்திலையும் இருக்கிறான் என்று பிரகலாத ஆழ்வான் சொல்ல, அந்த தூணிலிருந்து பிறந்தவன் அவதாரம் செய்தவன் எம்பெருமான் நரசிம்ம ரூபியாக. பின் அசுரர்கள் ஒரு முறை கவர்ந்து பிரம்மனிடமிருந்து கவர்ந்து சென்ற வேதங்களை மீட்டு கொண்டு வந்து மீண்டும் பிரம்மனுக்கு உபதேசித்தருள்வதற்காக ஹம்சரூபியாய், அதாவது அன்ன ரூபத்தில் திரு அவதரித்தவனும் எம்பெருமானே. அவன் அந்தணர்கள் நிகழ்த்தும் யாகங்களுக்கு ஆராத்திய தேவதையாயிருப்பவன், ஓமமாயிருப்பவன், பிரளய காலத்திலும் உலகத்தை உண்டு நிலை நிற்பவனும், இலங்கை அரசனை பாழ்படுத்தியவனும், காமனை பயந்த காளையுமான எம்பெருமான் அவன் உறையும் திருக்கண்ண புறத்தை நாம் தொழுவோம் என்கிறார் இந்த பாசுரத்திலே. ஹோம ஹோமஹ என்ற வடசொல் ஓம என்று திரிந்தது. ஓமம் ஓமம் ஆகி என்று திரிந்தது. லட்சணையால் யாகங்களில் விடும் ஹவிசுக்களை கொள்பவன் என்கிறார்.
உலகம் சூழ்ந்த நெடும் புணரி என்றும் பாடம். புணரி என்றால் அலை, கடல் என்று இரண்டு பொருள். உலகம் சூழ்ந்த நெடும்புணரி என்று பொருளாகும். இனி வியாக்கியான சக்கரவர்த்தியினுடைய உரையினை பார்க்கலாம், வியாக்கியானத்தை பார்க்கலாம். ஆமையாகி அடியார்களை காப்பது அவசியமானால் எம்பெருமான் தன்னை பற்றி கவலைப்படாமல், தம்மை காத்து கொள்வதை பற்றி கவலைப்படாமல் அடியார்களை காப்பதையே இயல்பாக உடையவன். அதற்காக ஆமையாக அவதரித்தான், மலையை தாங்கினான். ஆமையாகி அரியாகி, ஆமை வடிவினாய் ஹயக்ரீவனாய் அல்லது நரசிம்மமாய் ஆமையாகி அரியாகி, அன்னம் ஆகி இழந்த வேதமாகிய கண்ணை, வேதமாகிய கண்ணை மீட்டுக் கொடுப்பதற்காக அன்னமாய், அந்தணர்தம் ஓமமாகி ஊழியாகி, அந்தணர் ஓமத்தீவியில் வழங்கும் அவியை அவிசை கொள்வான் எம்பெருமான் அல்லவா, அப்படிப்பட்டவன். அந்தணர் ஓமத்தீயில் வழங்கும் அவியை கொள்வான் தானே அல்லவா. கால தத்துவமே எஞ்சினிருக்கும் காலமாகி எல்லோரும் அழிந்து ஒருவரும் மிச்சமில்லாத போது தான் ஒருவனே இருப்பவன் அல்லவா. ஊழியாகி ஊழி சமயத்திலே உவரி சூழ்ந்த நெடும் புணரி சேமமதில் சூழ் இலங்கைக்கோன் சிரமும் கரமும் துணித்து, ஓங்கிய அலைகளை உடைய உப்புக்கடலால் சூழப்பட்ட ஒருவரும் உள்ளே நுழைய முடியாத அரிதான மதிலையுடைய இலங்கையை நடத்தும் இலங்கைக்கு தலைவனான ராவணனுடைய தலைகளை அறுப்பதனையும் தோள்களை துணிப்பதையும் பொழுதுபோக்கு செயலாகச் செய்து விளையாட்டாகச் செய்து அவனை அழித்தான் அல்லவா. அதைத்தான் இங்கே சொல்கிறார். உவரி சூழ்ந்த நெடும் புணரி சேம மதில் சூழ் இலங்கைக்கோன் சிரமும் கரமும் துணித்து முன் காமன் பயந்தான் கருதும் ஊர். நாட்டில் உள்ளாரை தன் வடிவினாலே கவர்ந்து திரிகின்ற மன்மதனையும், நாட்டில் உள்ளவரெல்லாம் மயக்குவது எது? மன்மதன் தானே. மன்மதனையும் படைத்த கண்ணன் உகந்தருளி இருக்கும் திருத்தலம் கண்ணபுரம். கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய ஊரான திருக்கண்ணபுரத்தை நாம் தொழுவோம் என்று கூறுகிறார் ஆழ்வார். உவரி என்றால் உப்புச் சுவையுடைய கடல். உலகு, அதை உவரி என்பதற்கு பதிலாக உலகு என்பது பாடமானால் உலகை சூழ்ந்த பெருங்கடல் என்றும் பொருள் கொள்ளலாம். இருவிதமாகவும் பாடம் இருக்கிறது, இரண்டு விதமாகவும் பொருள் கொள்ளலாம் என்று உரையாசிரியர்கள் உரையிட்டிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பாடல். சிறந்த அனைத்து அவதாரங்களையும் சொல்லி, நடுநிலைமையாக அவன் இருந்த அவனுடைய வெகுளிச்சுவையை சொல்லி, உவகை சுவைகளுடன் கூடி அனுபவிக்கிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். ஆமையாகி அரியாகி அன்னம் ஆகி அந்தணர்தம் ஓமமாகி ஊழியாகி உவரி சூழ்ந்த நெடும் புணரி சேம மதில் சூழ் இலங்கைக்கோன் சிரமும் கரமும் துணித்து முன் காமன் பயந்தான் கருதுமோர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. தொண்டீர் வாருங்கள் உய்யும் வகை கண்டேன், கண்ணபுரம் நாம் தொழுவோம் உய்வோம் என்று ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் அனைவரையும் அழைத்து கூறுகின்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத் தெம்பெருமான் நீலமேகப் பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.